இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
திருமாவுக்கே ஓட்டு போடுங்க. தர்மபுரியை தெறிக்கவிடும் பானை. மணமக்கள் செய்த தரமான சம்பவம். நெகிழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள். தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்து வருகின்றன. வேட்பாளர்கள் வாக்காளர்களை கவர்வதற்காக பல்வேறு விதங்களில் பிரச்சாரத்தினை செய்து வருகின்றனர். அதன்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் போட்டியிடும் தொகுதியான சிதம்பரம் தொகுதியில் பல்வேறு விதமான பிரச்சார யுக்திகளை காண முடிகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த 1999 முதல் 5 முறை போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் 2009, 2019 என 2 தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போது 6வது முறையாக போட்டியிடுவதால் நட்சத்திர அந்தஸ்தை பெற்றிருக்கிறது இந்த சிதம்பர தொகுதி. இந்தியா கூட்டணி சார்பில் VCK தலைவர் தொல் திருமாவளவனும் அதிமுக சார்பில் பெரம்பலூர் மாவட்டத்தின் இலக்கிய அணி செயலாளர் சந்திரஹாசனும் களம் கண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக வேலூர் மாநகராட்சியின் முன்னாள் மேயர் கார்த்திகாயினி அறிவிக்கப்பட்டிருந்தார். அவர் கடந்த சில வாரங்களாக சிதம்பரத்தில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த சிதம்பரம் தொகுதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோவில் என 3 சட்டமன்ற தொகுதிகளையும், அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய தொகுதிகளையும், பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் சட்டமன்ற தொகுதி என மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த தொகுதி ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் கட்சியின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. பின்னர் பாமக அடுத்தடுத்து வெற்றி பெற்று வந்தது. அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த பகுதியில் வளர ஆரம்பித்தது. இதன் காரணமாக 2 முறை இந்த தொகுதியில் VCK தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றிருந்தார். இதனையடுத்து நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் இந்த தொகுதியில் திருமாவளவன் போட்டியிடுவதாக அறிவித்தனர். ஆனால் இந்த முறை பாமக சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட விரும்பவில்லை. அதற்கு பதிலாக அதன் கூட்டணி கட்சியான பாஜக சார்பில் கார்த்தியாயினி போட்டியிடுகிறார். திருமாவளவன் இந்த தொகுதியில் போட்டியிடுவதால் அரசியல் ஆர்வலர்களால் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வரும் இந்த தொகுதியில் VCKவினர் மட்டுமின்றி அதன் கூட்டணி கட்சியினரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து சிதம்பரம் தொகுதிக்கு உதயநிதி ஸ்டாலின், மக்கள் நீதி மய்யம் தலைவர் நடிகர் கமல்ஹாசன், பின்னர் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் என முக்கிய ஆளுமைகள் பலரும் சிதம்பரம் தொகுதியில் தொல் திருமாவளவனுக்கு வாக்கு சேகரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். மேலும் பலர் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயத்தில் முன்பு இல்லாத அளவில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் பிரச்சாரம் செய்யும் போதெல்லாம் கூட்டம் அலைமோதுகிறது. இந்நிலையில் VCK தலைவர் திருமாவளவனுக்காக சிதம்பரம் தொகுதியில் உள்ளவர்கள் மட்டுமின்றி வெவ்வேறு தொகுதிகளிலும் வாக்கு சேகரிக்கும் சம்பவம் நடந்து வருகிறது. இதற்கிடையில் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள மொரப்பூரில் இருக்கும் VCK நிர்வாகி விஜயகுமாரின் மகளுக்கு திருமணம் நடக்க உள்ளது. இந்த திருமணத்திற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகை அச்சடித்துள்ளனர். அந்த பத்திரிகையில் VCK தலைவர் தொல் திருமாவளவனின் புகைப்படம் மற்றும் அவர் போட்டியிடும் பானை சின்னம் ஆகியவற்றை இடம்பெற வைத்து பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் விதத்தில் அந்த பத்திரிகையை அச்சடித்துள்ளனர். இந்த பத்திரிகையை அந்த பகுதி இளைஞர்கள் சிலர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இதனை கவனித்த நெட்டிசன்கள் மகளின் திருமணத்தின் போது கூட ஒரு கட்சி நிர்வாகி தனது தலைவரின் வெற்றிக்காக எப்படியெல்லாம் ஏங்குகிறார் எனவும் தனது தலைவரை எப்படியெல்லாம் நேசிக்கிறார் எனவும் கூறி பதிவிட்டு வருகின்றனர். இந்த பத்திரிகை தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.